அனைவருக்கும் வணக்கம். மண்ணை தோண்டி புதையல் தேடும் இந்தியாவிற்கு அதில் கொஞ்சம் வெற்றியும் கிடைத்திருக்கிறது. இன்று உலக அளவில் உள்ள அதிநவீன கண்டுபிடிப்புகளானாலும் சரி, ஏற்கனவே கண்டுபிடித்த கம்ப்யூட்டர் சிப்புகள் உட்பட்ட பல நவீன கண்டுபிடிப்புகளுக்கும் உற்பத்தி செய்வதற்கும் சரி, அபூர்வமான பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகின்ற கனிமங்கள் தேவைப்படுகிறது. இது எல்லா நாடுகளிலும் கிடைத்து விடுவதில்லை. ஆக இந்த கனிமங்கள் கிடைப்பது என்பது மிக அரிதிலும் அரிது என்பதால் இதை வைத்துத்தான் இன்றைய அனைத்து உற்பத்திகளும் இருக்கின்றன. கார்கள், சைக்கிள்கள் துவங்கி இன்று அனைத்திலும் கம்ப்யூட்டர் சிப்புகள் பயன்படுத்தும் காலம் என்பதால் இவற்றுக்கு அபூர்வ கனிமங்களும் மிக அதிகமாக தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் இந்தியா தனக்குள்ளேயே தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறதா என்றால் இல்லை, இறக்குமதி தான் செய்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்தியாவில் நிறையவே கனிமங்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் இப்போதுதான் கண்டு அறிந்து கொண்டிருக்கிறோம். தற்போது இந்தியா கண்டறிந்திருக்கும் அபூர்வ கனிமங்கள் குவியல்கள் தான் இந்தியாவின் எதிர்காலத்தை வளமையாக ஆக்கப்போவதாகவும் சொல்கிறார்கள். சீனா போன்ற மற்ற நாடுகளிடம் கையேந்த வேண்டிய நிலைமையும் எதிர்காலத்தில் வராது என்கிறார். அப்படி என்ன இந்தியா கண்டறிந்திருக்கிறது, என்ன எதிர்காலம் வளமையாக போகிறது? வாருங்கள் பார்ப்போம். உலகின் மூன்றாவது அபூர்வ கனிம வளங்கள் கிடைக்கும் நாடு இந்தியாதான். ஆனாலும் இந்தியாவின் தேவைக்கு சீனாவிலிருந்தும் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அது சீனா தந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் அமெரிக்கா சீனா இடையே சிறிது காலத்திற்கு முன்பு ஏற்பட்ட தாரிஃப் வரி உரசல்களுக்கு பிறகு அமெரிக்காவிற்கு பாடம் கற்பிப்பதற்கு சீனா புறப்பட்டது. அதற்கு சீனா வைத்த முதல் ஆயுதம் என்ன தெரியுமா? அமெரிக்காவிற்கு சீனா அளித்துக் கொண்டிருந்த அபூர்வ கனிமங்களை நிறுத்தி வைத்ததுதான். இப்போது இந்த உரசல் வந்ததுக்கு பின்பு சீனா அமெரிக்காவிற்கு அளித்து வந்த கனிமங்களை நிறுத்திய பின்பு தொடர்ந்து இந்தியா, வியட்நாம் போன்ற மற்ற நாடுகளுக்கு சீனா வழங்கிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் அமெரிக்காவின் உற்பத்தியோ மற்றவையோ பாதிக்கப்படாமல் இயங்கிக் கொண்டிருந்ததால் சீனாவிற்கு சந்தேகம் வந்துவிட்டது. அதாவது இந்தியா அல்லது வியட்நாம் போன்ற மற்ற நாடுகள் தங்களிடமிருந்து வாங்கி அதன் பிறகு அமெரிக்கா போன்ற தங்கள் எதிரி நாடுகளுக்கு அளிக்கிறது என்ற எண்ணம் வந்ததால் இந்த நாடுகளுக்கு கொடுத்து கொண்டு வந்த கனிம வளத்தின் அளவை கணிசமாக குறைத்து விட்டது. இது இந்தியா போன்ற மற்ற நாடுகளுக்கு தங்கள் உற்பத்தியை பாதிக்கும் அளவு பிரச்சனை உருவெடுத்தது. இப்போது இந்தியா சீனா பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது. அபூர்வ கனிம வளங்கள் இறக்குமதி ஏற்றுமதி பற்றிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்து வருகிறது என்றாலும் இந்தியாவின் தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கும்போதுதான் இப்போது இந்தியாவிற்கு மிக பெரிய அதிர்ஷ்டம் அடித்திருப்பதாக சொல்கிறார்கள். சீனா உலகின் அதிக அளவு அபூர்வ கனிம வளம் கொண்ட நாடு எனில் இரண்டாவது பிரேசில் என்றால் மூன்றாவது இருப்பதுதான் இந்தியா. இந்தியாவில் முன்பு 6.9 மில்லியன் மெட்ரிக் டன் கனிமங்கள் கொட்டி கிடப்பதாக கணித்திருந்தார்கள். இப்போது ராஜஸ்தானில் ரேர் எர்த் எலிமெண்ட் உள்ளதாக கண்டறிந்திருக்கிறார்கள். அதானது பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகின்ற அபூர்வ கனிமங்கள் கொட்டி கிடப்பதாக கண்டறிந்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான கனிமங்கள் என்று சொல்கிறார்கள். உண்மையில் இந்தியாவில் கனிம வளங்கள் கொட்டி கிடக்கின்றன என்பது உண்மைதான். தங்கமானாலும் சரி, வைரமானாலும் சரி, கச்சா எண்ணெய் ஆனாலும் சரி, ரயர் எர்த் எலிமெண்ட்டுகள் ஆனாலும் சரி, அதானது அபூர்வ கனிமங்களானாலும் சரி, கொட்டித்தான் கிடக்கிறது. ஆனால் அவற்றை கண்டறிவதில் தான் பிரச்சனை. கண்டறியவோ அல்லது வெட்டி எடுக்கவோ ஏற்படும் காலதாமதங்கள் அதுதான் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதால் தான் வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட வேண்டியிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னவென்றால், நமது நாடு ஜனநாயக நாடு என்பதால் இந்த கனிம வளங்கள் வெட்டி எடுப்பதற்கு மக்களின் நிலங்களை கையகப்படுத்துவதில் உள்ள சிக்கல்கள் நிறைய இருக்கின்றன. அதனால் தான் நமது தேவைகளை பூர்த்தி செய்ய நாம் மற்ற நாடுகளை நம்ப வேண்டிய நிர்பந்தமும் ஏற்பட்டு விடுகிறது. இங்கு ஜனநாயகம் என்பதால் திடீரென்று அரசு தங்கள் கொள்கைகளை செயல்படுத்துவதில் மடிப்பு காட்டுகின்றன. உண்மையில் அரசிற்கு அந்த உரிமை இருக்கிறதா என்றால் உரிமை இருக்கிறது, அரசால் செய்ய இயலும். ஆனால் அரசு ஜனநாயக நாடு என்பதால் மக்களின் கூக்குரலுக்கும் அவர்களின் உரிமை குரலுக்கும் மதிப்பளிக்கிறது என்பதுதான் உண்மை. சீனா போன்ற நாடுகள் எப்படி இங்கு மேலோங்கி நிற்கின்றன என்று பார்த்தால், அங்கு கம்யூனிசம் என்ற பேரில் முதலாளித்துவமும் சர்வாதிகாரமும் கலந்த கலவையான ஒரு கொள்கை கொண்ட அரசுதான் அங்கு ஆட்சி செய்கிறது. அங்கு மக்களின் கூக்குரலுக்கோ மக்களின் உணர்வுகளுக்கோ அங்கு பெரும் மதிப்பு அளிக்கப்படுவதில்லை. நாட்டின் நன்மை அல்லது எதிர்காலம் என்று அவர்கள் விரும்பினால், அந்த சொத்தை அரசுடைமை ஆக்க வேண்டும் என்று விரும்பினால் அல்லது ஒரு தேவைக்கு பயன்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அங்கு இடம் கொடுப்பதில்லை. அதை அப்படியே செயல்படுத்தி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. இன்னொன்று சீனா செய்வது என்னவென்றால், உலகளாவிய எந்த நாட்டினாலும் சரி, அதாவது ஆப்பிரிக்கா உட்பட்ட வறுமையான நாடுகளானாலும் சரி, அனைத்திற்கும் பொருளாதார உதவி மூலமோ மற்ற ஏதாவது உதவிகள் மூலமோ அவற்றுக்கு உதவுவதன் மூலம் அந்த நாடுகளில் உள்ள அபூர்வமான கனிம வளங்களை சீனா எடுத்து விடுகிறது அல்லது தங்கள் சொந்தமாக்கி கொண்டு விடுகிறது. அங்கு ஏற்கனவே வெட்டி எடுத்துக்கொண்டிருக்கும் நிறுவனங்களுக்கு உதவுவது போல் உதவி செய்து கூட அந்த கனிம வளங்களை தனதாக்கி கொண்டு விடுகிறது. இதனால் தான் உலகளாவிய மிகப்பெரிய நிறுவனங்கள் சீனாவில் நிறுவிய போது கூட அவர்களின் அபூர்வ கனிம தேவைகளை எல்லாம் சீனாவால் பூர்த்தி செய்ய முடிந்திருக்கிறது. மட்டுமல்ல, உலகளாவிய இன்று முதன்மை நாடாக இருக்க முடிகிறது. மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யவும் மற்ற நாடுகளை இன்று தர முடியாது என்று மிரட்டும் அளவுக்கு சீனாவிடம் இந்த அபூர்வ கனிம வளங்கள் குவிந்திருப்பதற்கு காரணமும் இதுதான். அதே சமயம் இந்தியாவின் நிலைமை எப்படி இருந்தது? இந்தியாவுக்கு தனது நாட்டில் உள்ள தனது மண்ணில் உள்ள கனிம வளங்களை தேடி கண்டுபிடிப்பதிலும் அவற்றை எடுத்துக்கொள்வதிலுமே பெரும் சிக்கலும் பொருளாதார பிரச்சனையும். ஏன் தனது நாட்டில் உள்ள கனிம வளங்களை கண்டறிவதிலேயே பொருளாதாரம் இன்றி தள்ளாடியதுதான் சிறிது காலத்திற்கு முன்பு வரை இந்தியாவின் நிலை என்பதுதான் உண்மை. ஆனால் இப்போது அப்படியல்ல. இன்று இந்தியா அதற்கான பொருளாதாரம் பெற்றதுடன் தேடலையும் துவங்கியிருக்கிறது. தனிமங்களுக்கு தேவைக்கான கனிமங்களும் செல்வங்களும் கொட்டி கிடப்பதை ஒவ்வொன்றாய் கண்டறிந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போது தெரிந்து கொள்ளவோ வெளிவராத பல வளங்கள் பற்றிய உண்மைகளெல்லாம் இன்று தேடி தேடி அவர்கள் வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. தொழில்நுட்பத்தையும் ஒருபுறம் வளர்க்கும் இந்தியா அவற்றிற்கு சரக்கு போக்கு வசதியுடன் உள்கட்டமைப்புகளையும் புதிதாக கட்டமைத்துக் கொண்டிருப்பதால் நாளைய காலம் நமக்கு மிக எளிதாக சாத்தியப்படும் என்பதுதான் உண்மை. நாட்டிற்கு நன்மை தரக்கூடியதாக இருந்தாலும் பல நேரங்களில் பல தடைகளையும் சவால்களையும் அரசு எதிர்கொள்ள வேண்டியதாக வருகிறது. சில நேரங்களில் மக்களின் எதிர்ப்பு என்பது கண்மூடித்தனமாகவும் இருக்கும். இந்த எதிர்ப்புகளையும் தடைகளையும் எல்லாம் கடந்துதான் நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்காகவும் எதிர்காலத்தின் திட்டங்களுக்காகவும் அரசு செயல்பட வேண்டியிருக்கிறது. அதே சமயம் நாடு நலன் கருதி நாட்டின் தேவைக்கு ஏற்ப அந்த நிலத்தை அரசு கையகப்படுத்த துணிந்தால் நம்மால் மறுக்கவோ தடுக்கவோ இயலாது என்பதுதான் நமது பத்திரங்களும் நமது பிரமாணங்களும் நமது அனைத்து சட்ட திட்டங்களுக்கான பதிவேடுகளும் வலியுறுத்துகின்றன. சட்டம் அப்படித்தான் இருக்கிறது. எல்லா நிலங்களும் அரசுக்கு சொந்தமானவை. அவற்றை நாம் பயன்படுத்துவதற்குத்தான் இந்த பத்திரங்களும் பிரமாணங்களும் எல்லாம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொறுப்புள்ள அரசு சர்வாதிகாரம் காட்டாமல் மக்களின் உரிமையையும் இழப்பையும் கணக்கில் கொண்டு மக்களுக்கு உதவி அதன் பிறகு அவர்களிடமிருந்து அந்த நிலத்தை கையகப்படுத்த வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டின் அரசின் பொறுப்பும் அதுதான். இப்போது நமக்கு கனிம வள பிரச்சனைக்கே வந்து விடுவோம். முன்பு மின்சார பேட்டரியில் பயன்படும் லிதியம் இந்தியாவில் பெரும் அளவில் கொட்டி கிடப்பதை நாம் கண்டறிந்திருந்தோம். அதே நேரத்தில் நிலக்கரியோ 380 மில்லியன் டன் அளவு இந்தியாவில் இருப்பதாக 2024 அறிக்கைகள் சொல்கின்றன. உலக அளவில் இது 4வது இடத்தில் என்பது குறிப்பிடத்தக்கது. 5.5 பில்லியன் டன் அயன் ஓர், அதாவது அயன் தாது இருப்பதாகவும், சுண்ணாம்பு தாது 203 பில்லியன் டன் அளவு இருப்பதாகவும் புதிய அறிக்கைகள் 2024க்கானது சொல்கிறது. சுருக்கமாக நமக்கு தேவையான கனிம வளங்கள் நம் நாட்டிற்குள்ளேயே கொட்டி கிடக்கிறது என்பதுதான் இவற்றின் சுருக்கம். ஒவ்வொன்றாய் வெளி கொண்டு வரும்போது இந்தியாவின் எதிர்காலம் செல்வ செழிப்பாக இருக்கும். கொட்டி கிடக்கும் வளங்களை கண்டறிவதும் வெட்டி எடுக்க பயன்படுத்தவும் தெரியாமல் பொருளாதார தொழில்நுட்பம் என எதுவுமே இல்லாமல் இயலாமலோ இருந்ததன் விளைவுதான் ஆப்பிரிக்கா நாடுகளை அமெரிக்க ஐரோப்பிய நிறுவனங்களும் நாடுகளும் கொள்ளையடித்துக் கொண்டு போகிக் கொண்டிருக்கின்றன. ஆப்பிரிக்கர்களோ இன்றும் பசி, பஞ்சம், கொலை, கொள்ளை என அவர்கள் வாழ்க்கை பரிதாபத்திற்குரியதாகவே இருக்கிறது. சிறிது காலத்திற்கு முன்பு போல் இந்தியா தொடர்ந்து கொண்டே இந்தியாவின் நிலைமை இருந்திருந்தால் இந்தியாவையும் ஒரு காலத்தில் அவர்கள் அப்படித்தான் பயன்படுத்தி இருப்பார்கள். இங்கிருக்கும் ஆட்சியாளர்களும் விலை போயிருப்பார்கள். ஆனால் இன்றைய இந்தியாவும் ஆட்சியாளர்களும் அப்படி அல்ல என்று காலம் நிரூபித்திருக்கிறது. இந்தியாவின் நிலையும் அதுதான். ஆனால் இந்தியாவில் ஏற்பட்ட மாற்றங்களை, இந்தியாவுக்கு தேவையான கனிம வளங்கள் எல்லாம் இந்தியாவிலே கொட்டி கிடந்தாலும் பலவையும் நாம் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி கண்டுபிடித்தாலும் மக்களினிடம் இருக்கின்ற நிலங்களை கையகப்படுத்துவதிலும் அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் வருவதாலும் அதை தவிர்ப்பதற்காகத்தான் ஆட்சியாளர்கள் பல முறை அவற்றை திட்டங்களை தவிர்த்துவிட்டு வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய துணிகிறார்கள். அந்தமான் நிக்கோபர் தீவுகளை ஒட்டி கொட்டி கிடக்கிறது கச்சா எண்ணெய் என்பது உண்மை. ஆனால் அவற்றின் போக்குவரத்து உட்பட்ட அனைத்து உள்நாட்டு உள்கட்டமைப்பு வசதிகள் நிறைய செய்ய வேண்டியிருப்பதால் அதுவும் காலதாமதம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, மக்களின் உணர்வுகள் அவர்கள் பாதிக்கப்படாமல் அதை செய்து முடிக்க வேண்டிய நிர்பந்தம், இப்படி பலவும் பல தடைகளை ஏற்படுத்துகிறது. இப்போது கண்டுபிடித்திருக்கின்ற ராஜஸ்தான் பாலைவனத்தில் உள்ள அபூர்வ கனிமங்களின் குவியலை வெட்டி எடுத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றாலும் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கிறது. கால அவகாசமும் தேவைப்படுகிறது. எப்போதானாலும் இந்த புதிதாக கண்டுபிடித்திருக்கின்ற இந்த கனிம புதையல்கள் இந்தியாவிற்கு ஒரு புதையலே தான். பிற நாடுகளை நம்ப வேண்டியுள்ள நமது நிலையில் காலப்போக்கில் இவை பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொள்ள நாம் தயாராகி விடும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நமது பொருளாதார இழப்பையும் இது மிக அளவில் சரிகட்டும் போது நம் நாடு செல்வ செழிப்பாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
இவை கண்டறிவதற்கான பொருளாதார செலவுகள், வெட்டி எடுப்பதற்கான பொருளாதார செலவுகள், தொழில்நுட்பங்கள் ஆக பற்றாக்குறைகளால் இந்தியா கடந்த பல ஆண்டுகளாக தனக்குள்ளேயே உள்ள கனிமங்களை அறியாமலேயே இருந்தது என்பதுதான் உண்மை. தங்களுக்குள்ளேயே கொட்டி கிடக்கின்ற கனிமங்களையோ தங்களுக்குள்ளேயே இருக்கின்ற திறமையையும் அறிவையும் கூட பயன்படுத்தாமல் இந்தியா காலங்களை கடந்து சென்று கொண்டிருந்தது ஒரு காலத்தில். ஆனால் இப்போது அப்படி அல்ல. இந்தியாவில் ஏற்பட்ட மாற்றங்களை நிகழ்காலத்திற்கு மட்டுமல்ல எதிர்காலத்திற்குமான திடமான அஸ்திவாரங்களை போட வைத்திருக்கிறது தற்போதைய நிகழ்காலம். ஆக மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான இந்தியாவை நாம் வருங்காலங்களில் எதிர்பார்க்கலாம்.